Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில கடந்த வாரம் நடந்த முக்கிய அரசியல் நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். நம்ம டிவி எல்லாம் பார்த்திருப்போம், இந்த வாரம் விஜய் வாரம், இந்த வாரம் அஜித் வாரம்னு சொல்லிட்டு அந்த நடிகர்கள் நடிச்ச படத்தை அந்த வாரம் முழுக்கவே போட்டுட்டு இருப்பாங்க. அந்த வகையில தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் annamalai வாரம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா செய்திகளிலுமே அவருடைய பெயர் அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, annamalai londonல இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில அரசியல் சார்ந்த ஒரு படிப்பு படிக்க போறாரு. அதனால அவர் கிட்டத்தட்ட 3ல இருந்து 4 மாதங்கள் வரைக்கும் லண்டன்ல தான் தங்கியிருக்க போறாரு அப்படிங்கிற செய்திகள் வெளியாகிட்டு இருந்துச்சு. சோ annamalai அவர்கள் லண்டனுக்கு போறதை பத்தி செய்தியாளர்கள் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆஹா, நல்ல கேள்வியை கேட்கிறாங்களே, annamalaiயை எப்படியாவது கலாச்சி விட்டுறலாம்னு முடிவு பண்ண செல்வ பெருந்தகை அவர்கள், கூரை மேல ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் மேல ஏறி வைகுண்டத்துக்கு போனான்னு ஒரு பழமொழி இருக்கு. annamalaiயால தமிழ்நாட்டிலேயே கோழி பிடிக்க முடியல, ஆனா வெளிநாட்டுல போய் படிச்சு வைகுண்டத்துக்கு போறேன்னு சொல்றாரு. இதனால ஜோ பைடனும் டொனால்ட் ட்ரம்பும் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, annamalai எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷனா ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் செய்யற துணியில பேசியிருந்தாரு. இது பாஜக காரங்க கிட்ட மட்டும் இல்லாம பொதுமக்கள் கிட்டேயே ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்கு. அது என்னன்னா, annamalai மேல் படிப்பு படிக்க போறதா சொன்ன இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா லண்டன். அவரோட வருகையை பார்த்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த அரசியல் தலைவர்களான ரிஷி சுனக், ஸ்டாமர் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் பயந்துட்டாங்கன்னு சொல்லி செல்வ பெருந்தகை கிண்டல் பண்ணியிருந்தா ஏத்துக்கலாம். ஆனா அவர் எதுக்கு அமெரிக்காவை சேர்ந்த அரசியல் தலைவர்களை பேர சொல்றாரு? அந்த அளவுக்கு தான் செல்வ பெருந்தகைக்கு அரசியல் ஞானம் இருக்கோ அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. பொதுமக்களோட கருத்து இப்படி இருக்க, annamalai செல்வ பெருந்தகையோட கருத்துக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. தமிழக மக்கள் என்ன செல்வ பெருந்தகை போல ஒரு மூன்றாம் தர ரவுடின்னு சொல்லாம இருந்தா போதும், வேற என்ன சொன்னாலும் நான் பெருந்தன்மையோட ஏத்துக்கிறேன். காமராஜர் போன்ற மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் அமர்ந்த காங்கிரஸ் தலைவர் நாற்காலியில காங்கிரஸ் அலுவலகத்தையே தாக்கிய செல்வ பெருந்தகை போன்ற நபர்கள் அமர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுத்திருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, அதிமுகவுடைய மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான திரு ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, லண்டனுக்கு போய் தான் அரசியல் படிக்கணும்னு அவசியம் கிடையாது, எம்ஜிஆர் அண்ணா உள்ளிட்ட தலைவர்கள் வெளிநாட்டுக்கு போய் தான் படிச்சாங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பிய அவரு, annamalaiயை பாஜக இருந்து ஏற்கனவே நீக்கிட்டாங்க, அவர் அது தெரியாம தான் தொடர்ந்து பேட்டியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட annamalai ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் ஜெயக்குமாருக்கு தரமான பதிலடி கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, அரசியல்ல படிக்காம இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஜெயக்குமார் தான் உதாரணம். இவரை மாதிரியான ஆட்கள் தான் அரசியலுக்கு பிடித்த பீடைன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிமுகவோட அழிவுக்கு நிறைய பேர் காரணமா இருப்பாங்க, அதுக்கு முதல் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜெயக்குமார் தான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டமா பதிலடி கொடுத்திருக்காரு. இதே மாதிரி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாததுக்கு annamalai ஒரு சில கருத்துக்களை முன் வச்சிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிட்டு இருந்துச்சுன்னா 3வது இடத்துக்கும் 4வது இடத்துக்கும் வந்திருக்கும். இதை பார்த்து பயந்து தான் அதிமுக போட்டியிடல. அது மட்டும் இல்லாம அதிமுக போட்டியிடாம திமுகவுக்கு உதவி பண்ணுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, annamalai வேணும்னே அதிமுகவை குறை சொல்றாரு. annamalai மெத்த படிச்சவரு, மிகப்பெரிய அரசியல் ஞானி. annamalai போன்ற நபர்களால தான் மத்திய அரசோட தரம் தாழ்ந்து போய் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து முன் வச்சிருந்தாரு. சோ இதுக்கு ரீப்ளை பண்ண annamalai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பட்டம் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பொருத்தமா இருக்கும். டெல்லியில பிரதமர் modi எடப்பாடி பழனிசாமியை தன்னோட பக்கத்திலே உட்கார வச்சிருந்தாரு. ஆனா பாஜக கூட்டணி வேண்டாம்னு விலகி போனது யாருன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுக கட்சி நல்ல கட்சியா இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய தலைவர்கள் சரியில்லை அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருக்காரு. ஸோ annamalai அவர்களை பத்தி பேசணும் அப்படின்னா பேசிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு கடந்த வாரம் முழுக்கவே அவரை பற்றிய செய்திகள் தான் அதிகமா இடம்பெற்றுக்கிட்டு இருந்துச்சு. அவரையும் தவிர்த்து ஒரு சில முக்கியமான செய்திகள் நடந்திருக்கு. அதையும் பத்தி நம்ம இந்த வீடியோல பாத்திரலாம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழக மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை இந்தியா முழுக்கவே மிகப்பெரிய பேசுபொருள் ஆகியிருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் வீட்டு பக்கத்திலேயே படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுல இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் தலைவர்கள் எல்லாருமே தங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், திமுகவுடைய கூட்டணி கட்சியிலே இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே தங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி தமிழக காவல்துறையும் குற்றம் நடந்து, அதாவது இந்த கொலை சம்பவம் நடந்து 4 மணி நேரத்திலேயே 8 குற்றவாளிகளை கைது பண்ணிட்டதா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய முன்னாள் முதல்வரான mayawati அவர்களும் சென்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறுதிச் சடங்குகளை கலந்துக்கிட்டு அவருக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு போனாங்க. ஸோ இந்த சம்பவம் தமிழகம் முழுக்கவே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற சம்பவங்கள் இனிமே நடக்காத வண்ணம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தங்களுடைய குரல்களை எழுப்பியிருந்தாங்க. ஸோ தமிழகத்தினுடைய இன்னொரு முக்கியமான அரசியல் நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து விஜய் அவர்களுடைய அரசியல் பேச்சு. அதாவது நீட்டுக்கு எதிராக அவர் வந்து குரல் கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி கல்வியை வந்து மாநில பட்டியலில் கொண்டு வரணும் அப்படின்னு அவர் கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுக்கவே ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்துச்சு. நிறைய தலைவர்கள் இதுக்கு வந்து ஆதரவு சொல்லியிருந்தாங்க. விஜயோடைய கருத்துக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்திருந்தாங்க, நிறைய பேர் எதிர்ப்பும் சொல்லியிருந்தாங்க. தன்னுடைய முதல் அரசியல் பேச்சுல விஜய் அவர்கள் கள்ளச்சாராயத்துக்கு எதிராகவும் போதைப் பொருட்களுக்கு எதிராகவும் கருத்து சொல்லியிருந்தாரு. அந்த கருத்து மாநில அரசுக்கு எதிரான கருத்தாக தான் பார்க்கப்பட்டுச்சு.
தன்னுடைய இரண்டாவது அரசியல் பேச்சில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நீட் தேர்வுக்கு எதிரான கருத்தை முன் வச்சு அவர் வந்து மத்திய அரசுக்கு எதிரான கருத்தையும் முன் வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு பார்வை தான் இருக்கு. ஸோ வந்து விஜய் அவர்கள் திமுகவுடைய பி டீமும் கிடையாது, பாஜகவுடைய பி டீமும் கிடையாது அப்படிங்கிற கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பேச்சுக்கள் தான் சமூக வலைதளங்களையும் சரி ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் சரி எழுந்துகிட்டு இருக்கு. தமிழகத்தை தாண்டி இந்திய அளவுல பார்த்தோம் அப்படின்னா நாடாளுமன்றத்தில் நடந்த காரசார விவாதங்கள் தான் வந்து மிகப்பெரிய பேசு பொருளா இருந்துச்சு. குறிப்பா நம்ம தமிழகத்தை சேர்ந்த எம்பியான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வைத்த கோரிக்கையும் அதுக்கு நிர்மலா சீதாராமன் சொன்ன பதிலும் இந்திய அளவிலே ஒரு மிகப்பெரிய நியூஸா இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, அதாவது தொல் திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடியது போதைப் பொருள் தான். இந்தியாவுல 4 மாநிலங்களை தவிர மற்ற எல்லா மாநிலங்கள்லயுமே மது அப்படிங்கிறது வந்து கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு மாநிலம் 2 மாநிலம் இல்லாம நிறைய மாநிலங்கள்ல கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுது. போதைப் பொருள் அப்படிங்கிறது இன்றைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய தொல்லையா இருக்க போறது இந்த போதைப் பொருள் தான் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருந்தாரு. அதனால தேசிய மதுவிலக்கு கொள்கையை ஒரு கொள்கையா இந்த அரசு கொண்டு வரணும், இந்தியா முழுக்கவே மதுவிலக்கை அமல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாரு. இதுக்கு மத்திய அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பதில் சொல்லியிருந்தாங்க. திருமாவளவனுடைய கோரிக்கையை நான் வந்து ஏற்கிறேன், ஆனா தமிழ்நாட்டுல அவர் எந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்காரோ அவங்க ஆட்சி தான் நடக்குது. அந்த தமிழ்நாட்டுல தான் கள்ளச்சாராயத்தை குடிச்சு 56 பேர் உயிரிழந்திருக்காங்க. திருமாவளவன் தன்னுடைய அட்வைஸை முதல்ல தமிழ்நாட்டுக்கு சொல்லட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நாடாளுமன்றத்துல மதுரை எம்பியான திரு சு வெங்கடேசன் அவர்கள் வந்து செங்கோல் பற்றி பேசிய கருத்துமே மிகப்பெரிய அளவுல பேசுபொருளா இருந்துச்சு. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, செங்கோல் அப்படிங்கிறது கொடுங்கோல் ஆட்சியின் சாட்சி. செங்கோலை கையில வச்சிருந்த மன்னர்கள் தங்களுடைய அந்தப்புறத்துல பெண்களை அடிமையா வச்சிருந்தாங்க. அதனால இந்த செங்கோலை வந்து நம்ம நாடாளுமன்றத்துல வைக்கக்கூடாது, அது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரியான கருத்தை முன் வச்சிருந்தாரு. ஸோ இதுக்கு பதிலளிக்கும் விதமா பாத்தீங்கன்னா இணையத்திலேயே வந்து நிறைய பேர் வந்து ஒரு போட்டோவை பதிவிட்டிருந்தாங்க. அதுல என்ன இருந்துச்சு அப்படின்னா, திரு சு வெங்கடேசன் அவர்களும் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்களும் மதுரை மேயருக்கு செங்கோலை கொடுக்கிற மாதிரியான ஒரு போட்டோ தான். ஸோ இந்த போட்டோ வந்து இணையத்துல ரொம்பவே வைரல் ஆயிடுச்சு. அதுல வந்து நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஸோ நீங்க வந்து செங்கோலை வந்து மதுரை மேயருக்கு கொடுக்குறீங்க, அப்போ மட்டும் அது வந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சியின் சாட்சியா இல்லையா? ஸோ அதே செங்கோலை வந்து நீங்க நாடாளுமன்றத்துல வச்சா தப்புன்னு சொல்றீங்க, எப்படி நீங்க இப்படி மாத்தி மாத்தி பேசுறீங்க அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டது. அதே மாதிரி சு வெங்கடேசன் அவர்கள் தமிழ் மன்னர்களை அவமானப்படுத்திட்டாரு அப்படிங்கிற கருத்தும் சோசியல் மீடியால வந்து பரவிக்கிட்டு இருந்துச்சு. இதே போல 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் வந்து நாடாளுமன்றத்துல ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து அமல்படுத்தப்பட்டுச்சு. அந்த 3 சட்டங்கள் குறித்தும் மிகப்பெரிய அளவுல நாடாளுமன்றத்துல விவாதம் நடந்தது. ஸோ இதை தவிர்த்து உலக அளவுல நடந்த மிகப்பெரிய செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இங்கிலாந்துல நடந்த ஆட்சி மாற்றம். அங்க ஆட்சியில இருந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சு லேபர்ஸ் பார்ட்டி வந்து இப்ப ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அதாவது நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த ரிஷி சுனக் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பதவியிலிருந்து அகற்றப்பட்டுட்டு கெய்ர் ஸ்டாமர் அப்படிங்கிறவர் வந்து இங்கிலாந்தினுடைய புதிய பிரதமரா பதவியேற்க இருக்காரு. சோ இந்த இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமா 8 தமிழர்கள் போட்டியிட்டாங்க.
இதுல uma kumaran அப்படிங்கிற ஒருத்தங்க வந்து வெற்றியும் பெற்றிருக்காங்க. சோ இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல முதல் முதலா காலடி எடுத்து வைக்க போறிய ஒரு தமிழ் பெண் அப்படிங்கிற பெருமையும் உமா குமரனுக்கு சேர்ந்திருக்கு. இதன் மூலமா இங்கிலாந்து பாராளுமன்றத்திலையும் ஒரு தமிழர் பல சாதனைகளை படைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். சோ இந்த செய்திகள் தான் கடந்த வாரத்துல நடந்த முக்கிய அரசியல் நிகழ்வுகள். இதே மாதிரியான புதிய அரசியல் செய்திகளோட அடுத்த வாரம் பார்க்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.